மட்டும் தேசமும் சபையும் பாதுகாக்கப்பட வேண்டும் பிசாசானவன் அழிக்க முடியாது நான் கட்டுவேன் பாதாளத்தின் வாசல்கள் நீங்க சொல்லுங்கள் மேற்கொள்வதில் அதான் தேவனோட வார்த்தையும் நமது விசுவாசவும் ஆனபடியினால் ആഭിതുര്യ ജീവിതത്തിൽ എല്ലാവരും ജപങ്ങൾ മൂന്ന് മണി നേരം ജപം നാല് മണിക്ക് എളുമ്പി ദേവനെ തുതിയു ആണ്ടവെ സന്ധിക്കും സമയം സന്ദിക്കും സമയം വേദവസനം അധികാലയിൽ എന്നെ തേടുകവൻ കണ്ടടയുവാൻ അധികാലിൽ നാ ഉന്നെ സന്ദിപ്പേ അധികാലയിൽ ഉൻ യുദ്ധങ്ങളെ നന്മയായി പതിനെട്ട് ആശീർവാദങ്ങൾ ഉണ്ട് ആരായി നമ്മുടെ യുദ്ധങ്ങൾ വ്യാധികളെ മാറ്റുകൾ രണ്ടു മൂന്ന് ഇടയിൽ വലിയൊരു പരിയൊരു പോരാട്ടം ഉണ്ട് രണ്ട് മൂന്ന് ഇടയിൽ വിശേഷമാറ്റർച്ച് ഉണ്ട് സാത്താൻഡ സഭ മുതലാം നൂറ്റാണ്ടിലും ഇരുന്ന് ഇപ്പോളെ അനു ആവികളെ അപ്പി പെട്ടതാണ് ജനങ്ങൾ നമ്മുടെ കൂട്ടത്തിലും വന്ന് യാതും നല്ല നല്ല ജപിക്കാക്കാ ജീവിക്കാൻ എന്താ ഓഴിയക്കാർ എന്താ വിശ്വാസി സഹോദരൻ സഹോദരി ഇപ്പൊ നോട്ട് എടുത്തിട്ട് പോയി പോവാ ആരാധിക്കും അവങ്ങളുടെ ആരാധന രാത്രി പതിനൊന്ന് മണിയ മൂന്ന് മണി വരയ്ക്കും രാത്രി പതിനൊന്ന് മണിയേ മൂന്ന് മണി മൂന്നാം വരക്കും വലിയ പണക്കാർ தேவனுக்கு மகிமை அப்போது லூசிஃபர் இறங்கி வருவார் அதை எப்படி இறங்கி வருவார்னு எல்லாம் தெரியும் அதை சொல்றது சொல்கிறதில்லை என்ன வேணும் கேட்பான் அப்போ மதுரை சபையில் இந்த சகோதரி நல்லா பாடுறாங்க அவட தொண்டையை கட்டணும் அந்த விசுவாசி சகோதரி நல்ல வைராக்கியமாக ஜீவிக்கிறாங்க அவங்களுக்கு விரோதமாக செய்யணும் சரி ஆவிகளை கூப்பிடு அந்த ஆவிகள் வரும் நீ ராத்திரியில நல்ல சாப்பிட்டு பிரைசிங் பண்ணி தூங்கிட்டு இருப்பீங்க ராத்திரி ரெண்டு மணி ஆகும்போ இந்த ஆவிகள் வந்து உங்க நெஞ்சிலும் கழுத்திலும் கறி பிடிச்சிடும் இல்லையா இதுமேலும் வந்ததுண்ட ராத்திரியில சொல்லுங்க சொல்ல மாட்டீங்களா உண்டு அவன் நெஞ்சில் உடனே நீ நல்ல ஆவியில் நிரம்பிண்டே அப்படி அகத்தி பாருங்க அவன் பறந்து போயிடுவான் மாதிரி போயிடுவான் அதனாலதான் எப்போது ஆவியில் இருக்கணும் கிளங்குதா எப்போதும் சொல்லுங்க ஆவியில் இருக்கணும் அதுதான் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் ஆவியில் அனலாயிருங்கள் ஆவியே அவித்து போடாதீர்கள் ஆவியில் அபிஷேகத்தில் நிரம்புங்கள் அதான் ஆண்டவர் நம்மை உற்சாகப்படுத்தினார் இதெல்லாம் கழி விளையாட்டு அல்ல பிரியாசமா எடுக்காதீங்க அலட்சியம் பண்ணாதீங்க ராத்திரியில் அந்த ஆவிகள் வெறும் அப்ப நீங்க ராத்திரியிலே தேவையான தூக்கத்தை கலைக்கும் தூக்கம் வராது உடனே எழும்பி அதே கட்டில நீ உட்கார்ந்து முழங்கால் படினமென்றாலும் பரவாயில்ல சோத்ரம் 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 சொல்லுங்க அப்ப ஆண்டவர் உனக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துவார் இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்ரம் பண்ண ஒரே புதல் வரும் தாவே இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்ரம் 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 காரணம் அந்த ஸ்ட்ரீட்டில ஒரு விசுவாசி குடும்பத்தை தாக்கும்படிக்கே சாத்தான் வந்திருக்கிறான் ஆவிகள் வந்திருக்கு ஆ குடும்பத்துக்கு தெரியாது சோத்ரம் சோத்திரம் இந்த ஸ்ட்ரீட்டுக்காக சோத்திரம் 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 அந்த ஸ்ட்ரீட் இல்ல தேவ பிள்ளைகளே மற்ற மக்களை பாதுகாக்கணுமே சோத்திரம் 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 என்று சொல்லும் போதே உனக்கு விஷயம் தெரியாது നിന്റെ സ്തോത്രം അന്ത സ്ട്രീറ്റിൽ വെളിച്ചമാക മാറി എന്നെ ഭാഗം മാറിവിടും ഈ വെളിച്ചത്തെ കാണുമ്പോൾ അത് സാത്താൻ ഓടിവിടുവാ അപ്പടി ഉന്നുടെ സ്ത്രോത്രത്തിനാൽ ആ പത്ത് സ്തോത്രത്തിനാൽ ആ രാത്രിയിൽ നീ ത്യാഗം പണ്ണി ഉന്റെ തൂക്കത്തെ ത്യാഗം പണ്ണി ഉന്റെ സുഖത്തെ ത്യാഗം പണ്ണി நீ செய்தோத்திரத்தினால் அந்த குடும்பம் பாதுகாக்கப்பட்டது உனக்கு மகிமை கூடும் தேவன் என்ன சொல்லுவார் எந்த ஊழியத்தை இவர் செய்தார் இவனை ஆசீர்வதிப்போம் அவன் பிசினஸ் ஆசீர்வதிப்போம் அவன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்போம் திடீர் பார்த்த உனக்கு தெரியாம உங்க பிசினஸ்ல வளர்ச்சி உண்டாகும் காரணம் என்ன நீ தேவனுடைய ஊழியம் செய்தால் அதனால ரா காலங்களில் அதிகமாக தூங்காமல் நீங்க ஸ்தோத்திரம் பண்ணுங்க தேவனுடைய விழிப்பு தெரிவார் எலும்புங்க சும்மா அந்த நேரத்தில் அப்படி இப்படி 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 திரும்பி திரும்பி எல்லாம் போட்டு சுருட்டு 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 ஒன்னும் படுக்காதீங்க எலும்புங்க அதே இடத்துல உட்கார்ந்து ஸ்தோத்திரம் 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 பேசுவே எனக்கு வெளிப்படுத்தும் ஐயா எதுக்காக என்ன எழுப்பினேன் நைஜீரியாவுக்காக ஒரே நைஜீரியா நைஜீரியா எங்க நமக்கு தெரியாது ஒரு ஏவுதல் ஏவுதல் அங்க தேவ ஜனங்களே தேவன் பாதுகாப்பான் இப்ப நைஜீரியாவில ரெண்டு மாசம் வந்து எழுபது பேரை கழித்து வெட்டி கொலை செய்தான் போன வாரத்திலே അറുപത്തിയഞ്ചു പേരുടെ കഴുത്ത് വെട്ടി കൊല ചെയ്താ നൈജീരിയ നമുക്ക് ജനങ്ങൾ അന അവിടെ കൊല ചെയ്യപ്പെട്ടവർ നേരെ പരലോകത്തേക്ക് പോയിട്ടാണ് അപ്പോ മുഴുവിലകത്തെക്കുറിച്ച് നമുക്കൊരു ഭാരം തേവ ഭാരം അവരാ കാലങ്ങളിൽ ദേവനുനെ എഴുപ്പുക നീ അധിക സത്വമില്ലാമ ഒരു വേള உன்னோட மனைவி இது ஆட்ட உன்னோட புருஷன் தூங்கிட்டு இருப்பாங்க அவங்கள தூக்கத்தை கலைக்காமல் மெதுவ பிள்ளைகள் தூங்கிட்டு இருப்பாங்க பிள்ளைகளுக்கு பரீட்சா சமயம் ஆயிருக்கலாம் நீ அதிகமா பெரிய சத்தம் பாட்டு சோத்திரம் பண்ணா பிள்ளைகளுக்கு தூக்கம் கெட்டு போயிடும் படிக்க முடியாமல் ஆயிடும் ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க ஆ ால் தேவனுடைய திட்டம் அவர் நிறைவேற்றுவார் அந்த சோத்ரெல்லி ஏறெடுக்க தேவன் உங்களுக்கு விழிப்பு தெரியும் போது நான் எழும்புவேன் என்று சொல்லக்கூடியவங்க கரங்களை உயர்த்தி தள்ளேலிய சொல்லுங்கள் அப்படி தேவன் உங்களை அப்படி ஆசீர்வதிப்போம் கேட்டீங்களாம் தேவனுக்கு மகிமை